குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும், ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம், நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த பனிரெண்டு ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசினா துலா ராசி மட்டும்தான். நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அந்த லட்சியத்தை அந்த வேலையை போய் சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணத்தை கைவிட மாட்டாங்க. லட்சியவாதி யாருன்னா அந்த துலா ராசிக்காரங்க தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்லா திறமையான குணம், ஒரு தைரியமான குணம் எல்லாமே பாருங்க துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்லா உழைப்பாங்க. ஏன்னா இங்க இவங்க ராசியில யார் உச்சமாகிறதுனா சனி பகவான் ஆகிறார். அப்ப நல்ல ஒரு திறமையான குணம் உள்ள ராசி, ரொம்ப நாகரிகமான குணம் கொண்ட ராசி. ஏன்னா இங்க அதிபதி சுக்கிர பகவான் வர்றதுனால நல்ல நாகரிகமான குணமும், அது இல்லாம சரராசி, இது வேகமா போக போக வேகமா இயங்கக்கூடிய குணமும், ஒரு பதஷ்ட குணமும் ஒரு வேலையில அதிகமா இருக்கும் பாருங்க துளாராசி. அது மட்டும் இல்லைங்க, இது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசினால பொதுமக்களுடைய தொடர்புலையும் நட்பு வட்டாரத்திலையும் பழக்க வழக்கத்திலையும் இவங்க பெரிய லெவல்ல இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்துட்டாவே கண்டிப்பா ஒருத்தரை பார்த்தோம்னா கவரக்கூடிய குணமும் நட்பு வட்டாரத்துல பழக்க வழக்கமும் பாருங்க சூப்பரா இருக்கும் துளாராசியை பொறுத்தவரை.
அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் சுக்கிரனுடைய சாரத்துல போனா என்ன பலன்? எப்படி செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானுடைய நட்சத்திர சாரத்துல போறார், சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல இருக்கார். இது எப்படிப்பட்ட பலனை உங்களுக்கு துளாராசிக்கு கொடுக்க போகுது? நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. துளாராசிக்கு இது முக்கியமான பாயிண்டான பலன். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தான். அதனால அவர் நல்லதை காட்டக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான் சொல்லணும். அப்ப நல்ல விஷயங்கள் நிறைய விஷயம் உங்களுக்கு இருக்குது. அப்ப கண்டிப்பா நல்லதை ஏற்பாடு நீங்க பண்ணிக்கணும். இதை மிஸ் பண்ணாம வீடியோ பாருங்க, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை இது ஒரு பொது பலனாடுங்க. நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம என்ன எல்லா வீடியோல என்ன சொல்றோம்னா, தயவு செய்து ஒரு பொது பலனை எடுத்துக்கோங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் நிறைய பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம ஏன் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிட்டு என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறாங்க. தசாபுத்தின்னு ஒண்ணு அதை மறந்துடுறாங்க. ஒண்ணு கிடையாது, உங்க பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறிப்பிடுவாங்க. உங்களுடைய லக்னத்துக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, இதை பண்ணுனா நல்லா ஆகும்னு சொல்லுவாங்க. எதை வச்சு? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த இந்த கிரகத்தோட அமைப்பு எல்லாமே கிரகம்லாம் பக்காவா இருக்குது. ஏன்னா துளாராசியை பொறுத்தவரை பக்காவா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எட்டாம் இடத்துல குரு இருந்தார். ஒரு வருஷம் என்ன பண்ணாருன்னு ஆட்டோமேட்டிக்கா நம்ம சொல்ல வார்த்தை கிடையாது. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கடன் பிரச்சனை நிறைய இருந்திருக்குங்க. ஓப்பனா சொல்றேன், கடன் பிரச்சனை நிறைய இருந்திருக்கும். துளாராசிக்காரங்களும் மாசம் மாசம் ஒரு பட்ஜெட் போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா அதுக்கேற்ற ஆப்போசிட் பட்ஜெட்டாக பண வர வரைகள் நிறைய இருந்திருக்கும். கேட்டீங்கன்னா சொல்லுவாங்களே, ஆமா இருந்துச்சு, எனக்கு பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஜனவரி மாசத்துல இருந்து காசு பணம் கையில நிக்கல தெரியுங்களா? இதை எழுதியே கொடுக்கலாம், எழுதியே நம்ம கொடுக்கலாம். பொருளாதாரம், வருமானம், குடும்ப சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம், பகை சார்ந்த விஷயம், எதிரி சார்ந்த விஷயம், இதை ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்தை ஏதாச்சும் பார்க்காம இருந்தீங்களான்னு கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார், ஆமா தலையாட்டுவார், ஆமா இருந்துச்சு. நண்பர்கள்கிட்ட, பழக்க வழக்கத்தை, திருமண வாழ்க்கைகிட்ட, மனைவி கிட்ட ஏதாச்சும் ஒரு தடை இருந்துச்சு, எனக்கு இருந்துச்சுங்க, ஒரு மன வருத்தம் பார்த்தங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் வரும் தவிர நிறைய பேருக்கு தடை இல்லைன்னு சொல்ல முடியாது. யா இது எல்லாத்துக்கும் சொல்லலை. யாருடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ கண்டிப்பாக ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க, நிறைய தடைகளை பார்த்துருப்பாங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது குரு சுக்கிரன் ஜோதிட டிவில துளாராசிக்காரா தான். இப்ப பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. எல்லாமே இப்ப டைமிங் பக்காவா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். லைஃப்ல எல்லாமே மாறும். எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு இன்கம் கிடைக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? ஒண்ணும் கிடையாது. ரெண்டாம் வீட்டு அதிபதி நீசத்துல இருந்து பதினோராம் இடத்துல லாபத்துல போய் நிற்கிறார். அவர் சுக்கிரோட சாரத்துல நிற்கிறார். சுக்கிரன் உங்க சொந்த வீட்டுல ரிஷப ராசியில ஆட்சி பலத்துல இருக்கார். அவர் நேரா ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், திடீர் வருமானத்தை கொடுக்க போறார். அவ்வளவுதான் பாயிண்ட்.
டக்குன்னு வருமானம் வரும். பொருளாதார வருமானத்தை எப்படியோ பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை இந்த ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள நீங்க பேஸ் பண்ணி முடிப்பீங்க பாருங்க. கன்ஃபார்ம் நடக்கும் பாருங்க. அப்ப குடும்பத்துல பொருளாதாரம் இருக்கும். அதே மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எத்தனை பேருக்கு அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், எந்த ஒரு சொத்தா இருக்கட்டும், சொத்து பிரச்சனை சரியாகும். பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் எங்கே பார்ப்பாருன்னா ஸ்ட்ரெயிட்டாக அவர் அஞ்சாம் இடத்தை பூர்வீக சொத்தை பூர்வீக சொத்து தான் உங்க ஆசையை தான் பார்ப்பார். அதுவும் சுக்கிரனுடைய சாரத்துல வாங்கி பார்க்கறாரு. அப்ப இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்துல கலகங்கள் சரியாகும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை சூப்பரா இருக்கும். இசை கலைத்துறை எல்லாமே பக்கவா இருக்கும். குடும்பத்துல பாருங்க, நல்ல ஒரு முயற்சி, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. வருமானம் குறை இருக்காது. எப்படி? வருமானங்கள் குறை இருக்காது. நிறைய கடன், நான் சொன்னல தலைக்கு மேல கடன் இருக்கு ராஜா, அந்த கடனை எப்படி அடைக்க போறேன்னு எனக்கே தெரியலையே. அந்த கடனை இப்ப அடைக்கக்கூடிய நேரம் வருது ராஜா, உங்களுக்கு கண்டிப்பா அதை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறா, அவர் செவ்வாயோட சாரத்துல போனா இதுக்கு முன்னாடி கடனை அடைக்க முடியல. இதான் காரணம். தான் ஜனவரி மாசத்துல இருந்து காசு பணம் கொடுத்ததுல அப்படியே நிச்சு கடனை அடைக்க முடியல, ரொம்ப க கஷ்டத்துக்கு தள்ளப்பட்டது யாரும் நீங்களா இருப்பீங்க. இப்ப கடனை அடைப்பீங்க. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு வேலையில ப்ரொமோஷன் வரப்போகுது. எப்படி உயர்ந்த இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது? ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி சாரத்துல இந்த குரு பகவான் நிக்கிறார். அவர் உங்க ராசியை பாக்குறாரு. உங்களுக்கு வேலை உத்தியோக ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு, ஒரு தனியார் நிறுவனமா இருந்தாலும் சரி, இல்ல கவர்மெண்டா இருந்தாலும் சரி, இல்ல அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவியா இருந்தாலும் சரி, ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இப்ப நான் வண்டி வாங்கணும் வாங்கணும் கண்டிப்பா வாங்க. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசியல் அரசாங்கத்தில் இப்ப சாதிப்பாங்க நிறைய பேர். என்னன்னு காரணம் சொல்லுங்க. சூரிய பகவான் வந்து கரெக்டா எப்ப ப- திக்பலம் ஆகிறாருன்னா கரெக்டா கடகராசியில ஜூலை மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் திக்பலம் ஆகிறார். பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அது பயங்கரமான யோகத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க, சூரிய பகவான் மட்டும். அப்ப அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம் எல்லாமே தேடி வருது. கமிஷன் வியாபாரம், விளையாட்டுத்துறை, தொழில் பண்றது எல்லாமே தைரியமா இறங்கி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஆடி மாசம்னா பார்க்க வேணாம், தொழிலை பார்த்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. மாமனார் மாமியார் உறவுகள், லாப வருமானங்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, I T I field, mechanical field, மருத்துவத்துறை, அடுத்து ரியல் எஸ்டேட் பிசினஸ், யா காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, எடுங்க அடிக்கும் பாருங்க, சூப்பரா. பதினொன்னு செவ்வாய் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களை ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்னு இருந்தா காசு பணம் வந்துகிட்டே இருக்குங்க. அருண் சுக்கிரனோட சாரத்துல நிக்கிறார். அப்ப திடீர்னு அடிக்கும். நான் சொன்னல திடீர்னு பணம் வர வரப்போகுதுன்னு. கண்டிப்பா அந்த ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா லாட்ரி யோகம்னா நிறைய பேருக்கு அடிச்சிடும் பாத்துங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும் பாத்துங்க. இதெல்லாம் பக்காவா இருக்கு டைமிங், பக்காவா மூவ் பண்ணுங்க.
படிப்புகளில் ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. சொத்து பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை சரியாகும். நான் வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கினா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் வரும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறேன். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல்ல சித்திர நட்சத்திர பலன் எதுவுமே தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, எல்லாமே வெற்றியா வரும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்துல ஒரு தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு நல்ல அனுகூலத்தை பார்க்கறது, குடும்பத்துல ஒரு சுபகாரியத்தை பார்க்கறது, சுப செலவை பார்க்கறது, வண்டி வாகன பூமியை பார்க்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே தேடி வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எப்படி படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், வண்டி கிடைக்கும், வாகனம் வாங்கக்கூடிய எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஜனவரி மாசம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இனிமே கஷ்டம் இருக்காது. அடுத்த சுவாதீனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா உங்க கற்பனை திறன் இருக்கு பாத்தீங்களா, உங்க பிரம்மாண்டம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி, இந்த சுக்கிரபகவான் ஆட்சி பலமா இருக்கனால இருபத்தி ஒன்பதுக்குள்ள காரியத்தை சாதிக்குங்க. ஆனா தொழில் உத்தியோகம் மாறணும், வீட்டுல சுபகாரியம் நடக்கணும், காதல் திருமணம் நடக்கணும், திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கணும், இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா வரணும், ஆசைப்பட்ட விஷயம் அடையக்கூடிய நேரம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், நாகரிகமான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்குங்க, எல்லாமே வெற்றியா வருது. எப்படி எது வந்தாலும் வெற்றியா வருது. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் இனிமே தாங்க நல்ல நேரமா ஆறுது. ஏன்னா ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு எடுத்து பாருங்க, மே மாசம் வரை எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வருது. விசாகனத்துல பிறந்தவங்க லைஃப்ல வாழக்கூடிய நேரம் வருது. பூமி வாங்கக்கூடிய யோகமும், வண்டி வாங்கக்கூடிய யோகமும், வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. யாரு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு, அதாவது விசாகனத்துல பிறந்தவங்க நல்லாவே வெற்றியா வருது. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.